வணக்கம். இந்த உலகத்திலே உயிரினங்கள் எல்லாம் பிறந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் ஆறறிவு படைத்த மனித ஜீவராசிகளுக்கு மட்டும் பல சொற்களை சொல்லி சொல்லி குழந்தைகளை வளர்க்க வேண்டி இருக்கின்றது. பெரியவர்களானாலும் அந்த சொல்லை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் இயல்பாகத்தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நாம் சொல்லுகின்றோமோ என்பதை நம்ம தெரியாமலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சில வார்த்தைகளை நம் வாழ்க்கையிலே அன்றாடம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது என்ன சொல் என்றால், படி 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 என்று. படி படி என்று சொல்லப்படும் பொழுது அவைகள் உருப்படி ஆகின்றன. தாய் வளர்த்தும் பொழுது அவர் சொல்படி கேட்க சொல்கின்றாள், சமைக்கும் பொழுது அரிசியை படியில் போட சொல்கின்றாள், சம்பளம் வாங்கும் பொழுது படி வாங்கி வந்தையா என்று கேட்கிறார். இப்படி படி என்ற சொல் சொல்படி, நிலவுப்படி, வாசற்படி, இப்படி பல வகையிலே இந்த படி என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு அது படிப்படியாக உயர்வை தருகின்றது என்பது என் மன கருத்து. உலகத்திலே நமக்கு தாய் நம்மை ஈன்றெடுத்து வளர்த்துகின்றாள். அந்த சொல்படி நாம் நடந்து கொள்ள என்பது முதல் படியாகும். அதற்கடுத்தபடியாக தந்தை நமக்கு நம்முடைய உடல், மனம், நம்முடைய கல்வி அதற்கு தக்கவாறு என்ன தொழிலை செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயம் பண்ணுகிறார். அதற்கு தக்கவாறு அந்த தொழில் படியை தந்தை சொல்படி நடக்க வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய குரு நம்முடைய கல்வியை பல வகையிலே சொல்லிக் கொடுக்கின்றார். அந்த கல்வியின்படி நாம் கல்வியை நன்றாக கற்று தேர்ச்சி பெற்ற வேண்டும். இப்படி அதிகமாக நன்றபடியாக படிக்கப்படும் பொழுது உமக்கு நல்ல தொழில் எப்படி கிடைக்கின்றது என்றால், நீ குருவிடம் படித்த மதிப்பெண்படி உமக்கு நல்ல தொழில் கிடைக்கின்றது. அந்த நல்ல தொழில் உமக்கு எப்படி வெற்றி கிடைக்கின்றது, வெற்றிப்படியை எப்படி அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய முயற்சிப்படி. முயற்சி எடுத்து சென்றோமே ஆனால் உமக்கு வெற்றிப்படி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான அச்சமும் இல்லை. இந்த வெற்றிப்படியை கெட்டால் மட்டும் போதாது, உன்னுடைய உயர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய தொழிலிலே நீதி நெறி தவறாமல் நல்ல படியிலே செல்லப்படும் பொழுது உமக்கு உயர்வு என்ற படி நிச்சயமாக கிடைக்கின்றது. இந்த உயர்வு உனக்கு முன்னேற்றப்படியை சேர்க்கின்றது. இந்த முன்னேற்றப்படி எப்படி கிடைக்கின்றது என்றால், நீ யாருடன் சேர்ந்து கொள்கின்றாயோ, யாருடன் சேர்ந்து உன் தொழிலை செய்கின்றாயோ, யாருடன் சேர்ந்து உன்னுடைய பல வேலைகள் செய்யப்படும் பொழுது அது முன்னேற்றம் என்ற சேர்க்கையின்படி அது உமக்கு உயர்வை தருகின்றது. இப்படியெல்லாம் பல படிகளை கடந்து உன் வாழ்க்கை படி நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகளை என்றுமே நேசித்தபடி இருக்க வேண்டும். இந்த நேசித்தபடி இருக்கப்படும் பொழுது உன் வாழ்வு என்றும் மங்காத வரையில் இருப்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. பிறகு இந்த ஜீவன் பிறந்து வாழ வேண்டும். அந்த வாழ்க்கைக்கு தேவையான படி அந்த ஆணுக்கு தகுந்த பெண் என்ற உறவும் பெண்ணுக்கு தகுந்த ஆண் என்ற உறவு இறைவன் கொடுக்கின்றான். அது இறைவன் கொடுத்தபடி இல்லற வாழ்க்கையை சுகம் படி. அப்படித்தான் இந்த 9 படிகளை நாம் கடந்து செல்கின்றோம். 9 படிகளை நீ பற்றி பிடி, ஆனால் 10வது பிடியை நீ கடைப்பிடி. ஏனென்றால் கடைப்பிடி என்று சொல்லும் பொழுதோ, கடை என்றால் கடைசி என்று பெயர். அதை பிடிக்க வேண்டும். கடைசி வரை பிடித்தால்தான் இந்த 9 படிகளையும் நீ தாண்டினாலும் கூட 10வது படியை பற்றி பிடிக்க வேண்டும். அது என்ன படி என்றால் இறைவனுடைய திருவடி. அந்த திருவடியை நீ கட்டி பிடித்தாயே ஆனால் உமக்கு எத்தனை துன்பங்கள் எவ்வளவு இன்பங்கள் வந்தாலும் அவைகள் எல்லாம் வந்த வழியே செல்லும் என்பதற்கு உண்மையான உண்மையாக நமக்கு வாழ்க்கை கிடைக்கும். இப்படி பல படிகளை கடந்து சென்றாலும் உன்னுடைய வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிட்டதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த 10 படியை 10வது படியை இறுக பிடித்து கொண்டு வாழ்க்கையிலே வரக்கூடிய வகை வகையான படிகள், கஷ்டமான படிகள், இன்பமான படிகள், துன்பமான படிகள், இத்தனை படிகளையும் தாண்டி செல்ல வேண்டும். வாழ்க்கை இருக்கும் வரை பல படிகள் வரும். அந்த படிகளை தாண்டி செல்ல வேண்டியது நம்முடைய மனிதனாக ஜீவராசிக்கு எடுத்துக்கொண்ட சவாலாக ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையிலே முன்னேறுவோம். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம், வணக்கம்.